Mahabharatam Adi Parvam Upaparva ஏழு. சம்பவ பருவம். சந்திர வம்சத்தின் தோற்றம், யயாதியின் தியாகம், துஷ்யந்தன் சகுந்தலை காதல் மற்றும் பரதனின் மாபெரும் வரலாறு. சௌதி முனிவர் சொன்னார், முனிவர்களே, இப்போது நான் உங்களுக்கு சந்திர வம்சத்தின் மிக விரிவான மற்றும் ஆழமான வரலாற்றைச் சொல்கிறேன். இந்த வம்சம்தான் Pandavas மற்றும் Kauravas இன் வேர். பிரம்மதோரின் மகனான அத்திரி மகரிஷியிலிருந்து சந்திரன் தோன்றினான். சந்திரனின் மகன் புதன், புதனுக்கும் இளைக்கும் பிறந்தவன் புரூரவர். இந்த வம்சத்தில் வந்த நகுஷன் என்ற மன்னன் சொர்க்கத்திற்கே அரசனாக இருந்தான். அவனது மகன்தான் புகழ்பெற்ற யயாதி. யயாதி மன்னன் ஒரு மாவீரன். அவனுக்கு தாரா மற்றும் சுக்ராச்சாரியாரின் மகள் தேவயானி மற்றும் அசுர மன்னனின் மகள் சர்மிஷ்டை என்று இரண்டு மனைவிகள். ஒருமுறை சர்மிஷ்டையின் மகன்களையும் தேவயானியின் மகன்களையும் யயாதி சமமாக நடத்துவார் என்று நினைத்த சுக்ராச்சாரியார், தனது மகள் தேவயானிக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்காக யயாதிக்குச் சாபமிட்டார். யயாதி தனது இளமையிலேயே கிழவனாக மாறினான். யயாதி தனது உடல் ஆசைகள் இன்னும் அடங்கவில்லை என்று உணர்ந்தார். அவர் தனது ஐந்து மகன்களிடம் கேட்டார், யாராவது ஒருவன் உனது இளமையை எனக்குத் தந்து, எனது கிழத்தன்மையை ஏற்றுக்கொள்வீர்களா? என்று. மூத்த மகன்கள் மறுத்தனர். ஆனால் கடைசி மகனான புரு, தந்தையே, உமது விருப்பமே எனக்கு கட்டளை. எனது இளமையே எடுத்துக்கொள்ளுங்கள் என்றான். யயாதி புருவின் இளமையால் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்வை அனுபவித்தார். இறுதியில் அவருக்கு ஞானம் பிறந்தது. ஆசைகள் என்பது நெருப்பில் ஊற்றப்படும் நெய் போன்றது, அது அணையாது, மேலும் வளரும் என்று உணர்ந்து, புருவிடம் இளமையை திருப்பித் தந்துவிட்டு தவம் செய்யச் சென்றார். புருவின் பெயரால் இந்த வம்சம் புரு வம்சம் என்று அழைக்கப்பட்டது. இந்த வம்சத்தில் வந்தவர்தான் துஷ்யந்தன். அவர் வேட்டைக்குச் சென்றபோது கன்வ முனிவரின் ஆசிரமத்தில் சகுந்தலையைக் கண்டார். சகுந்தலை விஸ்வாமித்திரர் மற்றும் மேனகையின் மகள். துஷ்யந்தன் அவளை காதலித்து காந்தர்வ திருமணம் செய்து கொண்டார். பின்னர் தனது அரண்மனைக்குச் சென்றார். இடையில் ஒரு சாபத்தினால் துஷ்யந்தன் சகுந்தலையை மறந்தார். சகுந்தலை தனது மகன் பரதனுடன் காட்டில் வளர்ந்தாள். பரதன் சிறு வயதிலேயே சிங்கங்களின் வாயை பிளந்து பற்களை எண்ணும் வலிமை கொண்டவன். இறுதியில் துஷ்யந்தன் சகுந்தலையை மீண்டும் ஏற்றுக்கொண்டார். இந்த பரதன் உலகம் முழுவதையும் வென்றான். அவனது பெயரால் தான் இந்த நாடு பாரத தேசம் என்று அழைக்கப்படுகிறது. பரதனின் வம்சத்தில் ஹஸ்தி என்ற மன்னன் பிறந்தான். அவன் கங்கை நதிக்கரையில் ஹஸ்தினாபுரம் என்ற மாபெரும் நகரை உருவாக்கினான். அவனது வழித்தோன்றலில் வந்தவர்தான் சாந்தனு மன்னர். சாந்தனுவின் வரலாறு Mahabharatam த்தின் நேரடி தொடக்கமாகும். சாந்தனு மன்னர் கங்கை தேவியை மணந்தார். அவர்களுக்கு ஏழு குழந்தைகள் பிறந்தன. ஆனால் கங்கை அவை அனைத்தையும் ஆற்றில் வீசினாள். எட்டாவது குழந்தையை காப்பாற்ற சாந்தனு தடுத்தபோது கங்கை மறைந்தாள். அந்த குழந்தையே தேவவிரதன். பின்னர் சாந்தனு சத்யவதியை மணக்க விரும்பினார். சத்யவதியின் தந்தை அவளது மகனே மன்னராக வேண்டும் என்று நிபந்தனை விதித்தார். தந்தையின் ஆசையை நிறைவேற்ற தேவவிரதன் ஒரு மாபெரும் சபதம் செய்தார். நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன், எப்போதும் பிரம்மச்சாரியாக இருப்பேன் என்றார். தேவர்கள் பூமாரி பொழிய அவர் பீஷ்மர் கடும் சபதம் செய்தவர் என்று அழைக்கப்பட்டார்.
சத்யவதிக்கும் சாந்தனுவுக்கும் சித்திராங்கதன் மற்றும் விசித்திரவீரியன் பிறந்தனர். அவர்கள் மறைவிற்குப் பிறகு வம்சம் அழியும் நிலையில் இருந்தபோது, சத்யவதி தனது முதல் மகன் Vyasa ரை வரவழைத்தாள். Vyasa ரின் அருளால் திருதராஷ்டிரன், பாண்டு மற்றும் விதுரர் பிறந்தனர். திருதராஷ்டிரருக்கு காந்தாரி மூலமாக நூறு Kauravas பிறந்தனர். பாண்டுவிற்கு குந்தி மற்றும் மாத்ரி மூலம் ஐந்து Pandavas பிறந்தனர். இவர்கள் அனைவரும் பீஷ்மரின் நிழலில் வளர்ந்தனர். துரோணாச்சாரியாரின் கல்வி, Arjuna இன் வில்வித்தை, கர்ணனின் வருகை என அனைத்தும் இந்த பருவம் நமக்கு தெளிவாகத் தருகிறது. இந்த பருவம் Mahabharatam த்தின் அஸ்திவாரம் போன்றது. அடுத்த உபபருவத்தில் ஜதுகிருக பருவம் எனப்படும் மெழுகு மாளிகைச் சதி பற்றி விரிவாக காண்போம்.